அசுத்தமான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த மதுரை சென்னைக்கு எந்த இடம் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மதுரை தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரு தொன்மையான நகரமாகும். தமிழ்நாட்டின் தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுகிறது. மதுரை தென் தமிழகத்தின் முக்கிய தொழில்துறை மையமாகவும் கல்வி மையமாகவும் திகழ்கிறது. ரப்பர், ரசாயனம், கிரானைட் போன்ற உற்பத்தி தொழில்கள் மட்டுமின்றி தகவல் தொழில்நுட்பத் துறையிலும் மதுரை இரண்டாம் அடுக்கு நகரமாக உள்ளது. புகழ்பெற்ற ஆயிரம் கால் மண்டபம் மற்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் இங்குதான் உள்ளது. அதே போல மதுரையில் நடக்கும் சித்திரை திருவிழா உலக புகழ்பெற்றது. இவ்வாறு மதுரையின் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த மதுரை தற்போது அசுத்தமான பத்து நகரங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது. இது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசின் ஸ்வச் சுரக்ஷன் இந்த ஆண்டுக்கான கணக்கெடுப்பில் இந்த அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்துள்ளது. ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில் தமிழகத்தின் மதுரை முதலிடத்தில் இருப்பதோடு தலைநகர் சென்னை மூன்றாவது இடத்தையும், பெங்களூரு ஐந்தாவது இடத்தையும், டெல்லி பத்தாவது இடத்தையும் பிடித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கழிவு மேலாண்மை மற்றும் பொது தூய்மை போன்றவற்றின் அடிப்படையில் நகரங்கள் மற்றும் கிராமங்களின் செயல்திறனை மதிப்பீடு செய்து இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. பொது இடங்களில் சுகாதாரமின்மை, சுற்றுலா தலங்களில் சுகாதாரமின்மை, திட்டமிடப்படாத நகர்ப்புற மேம்பாடு, கழிவுகளை அகற்றுவதில் திறமையின்மை மற்றும் குடிமக்களின் அலட்சியம் போன்ற பல பிரிவுகளில் நகரங்கள் செயல்திறன் மதிப்பிட்டு அதன் அடிப்படையில் ஸ்வச் சுரக்ஷன் அமைப்பு இந்த பட்டியலை தயார் செய்துள்ளது. மறுபுறம் இந்தூர், சூரத், நவி மும்பை, அகமதாபாத், போபால், லக்னோ, ராய்ப்பூர் மற்றும் ஜபல்பூர் நகரங்கள் தங்களின் சுத்தமான நகரங்களின் புகழை தக்க வைத்துக் கொண்டு தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகிறது. பட்டியலில் இரண்டாவது இடத்தில் லூதியானா, நான்காவது இடத்தில் ராஞ்சி, ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளியுடன் ஐந்தாவது இடத்தில் பெங்களூரு, ஆறாவது இடத்தில் தன்பத், ஏழாவது இடத்தில் பரிதாபாத், எட்டாவது இடத்தில் ஏழாயிரத்தி நானூற்றி பத்தொன்பது புள்ளியுடன் மும்பை, ஒன்பதாவது இடத்தில் ஸ்ரீநகர், பத்தாவது இடத்தில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது புள்ளியுடன் தலைநகர் டெல்லி இடம்பெற்றுள்ளது. மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டுக்கான தூய்மை நகரங்கள் குறித்த அறிக்கையில் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் மதுரை கடைசி இடத்தை பிடித்தது குறிப்பிடத்தக்கது.